இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா சன் ஸ்டார் திருமண தகவல் மையல இங்க இருக்கோம். ஐயா கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கோம். ஐயா, இப்போ மக்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்க?
மக்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அவங்க எதையும் எதிர்பார்ப்பு அவ்வளோ கிடையாது. பொண்ணு கிடைச்சா போதும் தான். செகண்ட் மேரேஜ் ஃபர்ஸ்ட் மேரேஜ் கூட செகண்ட் மேரேஜ் கிடைச்சாலும் பண்ணணும் இருந்தாலும் வந்துட்டாங்க. இப்போ அந்த காலத்துல அஞ்சு பொண்ணு பெத்த அரச ஆண்டி, இப்போ அஞ்சு பொண்ணு பெத்த ஆண்டி அரசன் ஆயிட்டான். அந்த மாதிரி சொல்லுங்க.
பையனை விட இப்ப பொண்ணுக்கு தான் டிமாண்ட் அதிகமா?
பொண்ணு டிமாண்ட் அதிகம்.
சில வீடுகள்ல வந்து நாங்களே கல்யாணம் பண்ணிக்கிறோம், பொண்ணு கொடுத்தா போதுன்றாங்களா?
நிறைய பேர் அந்த மாதிரி தான் சொல்றாங்க, பொண்ணு கிடைச்சா போதும், ஒண்ணுமே தேவையில்லைன்றாங்க. இது எங்களுக்கு ஒண்ணுமே தேவையில்ல, பொண்ணு கொடுத்தா போதும் என் பையனுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய வீட்டுல அதான் சொல்ல ஆரம்பிச்சாங்க எல்லாருமே.
ஐயா, இப்ப நீங்க இப்போ பார்த்து வைக்கிறது பொறுத்த வரையில ஆஹ் யார் சைட்ல உங்க உங்க சப்போர்ட்? பொண்ணு சைட்ல, பையன் சைட்ல?
ரெண்டு பேரும் சப்போர்ட், பையனும் சரி பொண்ணு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா இதுல என்ன கேட்டீங்கன்னா, பொண்ணுக்கு பையனை பிடிச்சா மேல் கூட ஸ்டெப் போகலாம், அவ்வளவுதான் வித்தியாசம். வேற ஜாதகம் பொருத்தமா இருந்தா இல்ல ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா கல்யாணம் ரெண்டு பேருமே நான் வாழ்க்கையில ஒரே சாய்ஸ்ல உண்மையா சொன்னாலும் அவனால முடிஞ்சிடும்.
ஜாதி பாக்குறவங்க இருக்காங்களா இந்த காலத்துல?
கல்யாணம்னு வந்துட்டா ஜாதி ஜாதகம் எல்லாம் மாற்றவே முடியாது. ஜாதி பார்க்காத நிறைய பேர் இருக்கிறாங்க. அது நம்மளே சொல்லிடும், சில பேர் பொண்ணு கிடைக்காது நீங்க ஜாதி விட்டு வந்துருங்கன்னு. சில பேர் கண்டிப்பா ஜாதி கிடைக்கும், நீங்க அதிலே போங்க, பின்னாடி உங்க கலாச்சாரம் மாறின்னு சொல்லுவோம். அதை ஏத்துறோம், நீங்க சொல்ல உண்மைதான் சொல்லிடுறாங்க. அந்த வீட்டுக்கு பெரிய பையனா இருந்தா நானே சொல்ல ஜாதியெல்லாம் மாறாதீங்க, அது பின்னாடி வில்லங்க வரும் உங்களுக்கு. ஆனா அடுத்த பையனுக்கு அடுத்த பையன் கல்யாணம் பண்றப்ப ஒரு கேள்வி கேட்பாங்க, நானே ஓப்பனா சொல்லிடுவேன், அவங்களும் சரி சரின்னு சொல்லிடுவாங்க.
மதம் மாற சொல்லி வற்புறுத்தல் உண்டு மக்கள்?
இல்ல மதம் மாறதா அந்த அளவுக்குலாம் யாரும் கிடையாது. மதம் மாறதுலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. ஏன்னா பொண்ணு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க இதை தான் கும்பிடணும் அதான் கும்பிடணும்னு சொல்லுவாங்க.
ஆஹ் அதுக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, இந்து மதக்காரன் சொல்லுவாங்க என்ன, ஒரு கிறிஸ்டின் பொண்ணா பாருன்னுவாங்க. நான் அவங்கள சொல்லுவேன், கல்யாணம் ஒரே ஜாதி, இது மதத்துக்கு சம்மந்தம் இல்லை. கிறிஸ்டின் நம்பரியா இந்து நம்பர், இந்து நம்பர் கிறிஸ்டின் நம்பர். அதே மாதிரி கிறிஸ்டின் பையனா சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு வேலையே கிடையாது. எது நம்பரு அது நம்ம கண்டிப்பா அதுலயே ஒண்ணு கிடைக்கும். பொண்ணுக்காக கல்யாணத்துக்கு நீ மாற வேணாம் அப்படின்ட்டு.
ஐயா, இப்ப ஒரு முறை பதிவு பண்ணிட்டாங்களா அவங்க கிட்ட எவ்வளவு நாள் டைம் எடுக்கும்?
இது வந்து கல்யாணம் மேக்சிமம் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாசம், அதுக்கு மேலே ஆகலாம், மூணு வருஷம் கூட ஆகலாம்.
டெய்லியும் தொந்தரவு பண்றவங்களும் இருக்காங்களா?
இல்ல அது அன்பு தொந்தரவு அதிகமாக தான் இருக்கும் செய்யும். நம்ம ஒன்றும் அவங்களுடைய ஆயிரம் சூழ்நிலை நடுவில் பேசுறாங்க, நம்ம எதுவும் பேசாம இருக்க முடியாது. ஆமான்னு சொல்லி தான் பண்ணணும்.
ஐயா, இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்காக நீங்க ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்த போறீங்க, சுயவரம்.
ஆமாம்.
இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ அதாவது ஜூன் பதினஞ்சு மாற்றுத்திறனாளிக்காக ஒரு சுயவரம் பண்றோம். சுயவரம் பண்றதுனால அந்த சுயவரில் பொண்ணு கிடைக்கிறது ஒரு நூறு ஆம்பளை பசங்க வந்தாங்கன்னா அஞ்சு பொண்ணு பத்து பொண்ணு தான் வரும். அதை நம்ம என்ன பண்ண கிளியர் பண்றதுக்காக நம்ம அனுபவத்தை வச்சு என்ன சொல்றோம், மறுமணம் பெண்களே கூப்பிட்டுருக்குறோம். ரெண்டாவது வசதி கம்மியானவர்களை பொண்ணுங்களை வர சொல்லியிருக்கிறோம். ஏன்னா கண்டிப்பா இவங்க ஏத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு புதிய சிந்திச்சிருக்கிறோம். ஆனா இப்போ இது சக்சஸ் ஆச்சுன்னா குறைஞ்சபட்சம் நூத்துல ஒரு முப்பது இருபது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கல்யாணம் ஆயிடும் கண்டிப்பா.
அன்னைக்கு எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் வருவாங்கன்னு எதிர்பார்க்க?
குறைஞ்சபட்சம் நம்மளுடைய கணிப்பு பிரகாரம் ஒரு இரநூறு முந்நூறு பேர் கணக்கு போட்டிருக்குது.
இரநூறு முந்நூறு பேர் வருவாங்க கண்டிப்பா. இப்பவே கொஞ்சம் வச்சு உள்ள பதிவு ஆயிட்டு இருக்கு எல்லாமே. இன்னும் நீங்களாம் நல்லா சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது மண்டபமே கொள்ளாது.
இப்போ கல்யாணம் ஆகாதவங்க, வசதி இல்லாதவங்களும் இதுல வர சொல்லியிருக்கீங்க மாற்றுத்திறனாளிகள்.
அதாவது மாற்றுத்திறனாளிக்கு முன்னுரிமை ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் கான்செப்ட். அவங்க வந்து நூறு பேர் நூறு இரநூறு பேர் வந்தாங்கன்னா அவங்க அந்த பொண்ணு கிடைக்கலன்ற ஒரு காரணத்தாக மறுமணம் பெண்களை வர சொல்ற மாதிரி பண்ணியிருக்கிறேன். ரெண்டாவது வசதி இல்லாத பொண்ணுங்களை வர சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எல்லா மாற்றுத்திறனாளியுமே பொண்ணுக்கு கிடைச்சா போதும் சமையல இதுல ஒரு பொண்ணு கண்டிப்பா கிடைச்சிரும்
வர்றவங்களே அது எப்படியும் கிடைக்கும்
கண்டிப்பா. அதுக்கு எந்த அப்படிதான் ஒரு ஐடியா பெரிய பிளான் பண்ணி பண்ணியிருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் சப்போர்ட் பண்ணா நீ சப்போர்ட் பண்ண கண்டிப்பா முடிச்சிடும்.
இப்ப எவ்வளவு பேர் இது வரையும் பதிவு பண்ணியிருக்காங்க? அதாவது ஏழைங்க மட்டும்.
இதுல குறைஞ்சபட்சம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. ஒரு பசங்களே இப்பதான் ஒன்று ரெண்டு இப்பதான் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து வந்துருக்குது. இப்பதான் எல்லாமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
இல்லைங்க ஐயா, வசதி இல்லாதவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க உங்க கையில இப்போ பதிவு பண்ண?
வசதி இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்க. வசதியில தான் அதிகம் எங்கிட்ட.
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
ஆஹ்
இப்ப வேலைக்கு போற மக்களை விரும்புறாங்களா? வேலைக்கு போகாம இருந்தாலும் சுயதொழில் பண்ணாலும் ஓகேன்றாங்க.
ஆஹ் சுய தொழிலுக்கு ஒத்துக்க சொல்றாங்க. என்கிட்ட காலையோட பொண்ணு பேசினேன். அவங்க என்ன நான் பிசினஸ் தான் கொடுப்பேன்னு சொல்றாங்க. அப்பா செட்டியார் பிசினஸ் எனக்கு கம்பெனியே வேணாம், பிசினஸ் அந்த மாதிரி சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
உடனே கல்யாணம் ஆகுறதுன்னா கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கா?
இல்ல போதுன்ற மனசு உள்ளவங்களுக்கும் தேவை குறைகளும் கண்டிப்பா உடனே கல்யாணம் ஆயிடும்.
இப்ப இதை பார்த்துட்டு இருப்பாங்க நிறைய மாற்றுத்திறனாளிகள், வசதி இல்லாதவங்க, மறுமணம் ஆகக்கூடிய மக்கள், அவங்களுக்கெல்லாம் நீங்க அழைக்கிறீங்களா எப்படி?
எல்லாரும் அழிக்க அதுதான் ஒரு பெரிய சிறப்பை பண்ணி மாற்றுத்திறனாளி எல்லாருமே வர மாதிரி இருக்கணும். எல்லாரும் வந்தாங்கன்னா கண்டிப்பா அதுல வந்து ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கல்யாணம் ஆயிடும். அதுல செலெக்ஷன் பண்றவங்களுக்கு நாங்களே பின்னாடி வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி அந்த தேதியை வந்து பின்னாடி அறிவிக்க போனோம். எதுக்குன்னு கேட்டா அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். அந்த கவுன்சிலிங் கொடுத்த பிறகு அடுத்த கல்யாணத்துக்கே நம்ம ரெடி பண்ற மாதிரி. ஏன்னா முன்ன பண்ண தெரியாது, ஆர்வ கோளாறு ரெடின்னுவாங்க. அப்புறம் வந்து அங்க பழகி பாக்குறப்போ ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். அது மாதிரி கவுன்சிலிங் கொடுத்து அந்த கவுன்சிலிங் ஒத்து வந்தா கண்டிப்பா பின்னாடி மாதிரி கல்யாணம் பண்ணி ஃப்ரீயா பண்ணி வைக்கிற மாதிரி.
இது எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணுச்சு?
அதாவது நிறைய பாதிக்கப்பட்ட நம்ம எல்லாமே செஞ்சிருக்கிறோம். ஆனா இவங்களுக்கு ஒண்ணுமே செய்யல. சரி நம்ம என்ன ஒண்ணு செஞ்சோம் இருக்கிறதுக்கு உள்ள காலகட்டம் இந்த பெரிய ரொம்ப நாள் யோசனை பண்ணி நம்ம கூட நண்பர்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. அதில் பெரிய இது பண்ணி முழுக்க முழுக்க இலவசமா பண்றோம்.
எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் உங்ககிட்ட பதிவு பண்ணிருக்காங்க?
எங்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க
மாற்றுத்திறனாளி ஆண்களா பெண்களா?
மாற்றுத்திறனாளிங்க. பெண்கள் பத்து பர்சன்ட் தான், ஆண்கள் தான்
இப்போ இதுல கன்ஃபார்மா அன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா நிச்சயமா யாரா ஒரு நிறைய மக்களுக்கு கல்யாணம் ஆயிடும்.
கண்டிப்பா. அதாவது மாற்றுத்திறனாளிக்கு இதுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாகும். அதுல எந்த மாற்றம் கிடையாது. மாற்றுத்திறனாளி சொல்லுக்கு வந்து பெரிய மாற்றம் உண்டாகி அவங்க லைஃப் செட் ஆகிற அளவுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. எல்லாம் எல்லாம் டெய்லி காலைல பிரார்த்தனை பண்ணி தான் இருக்கிறேன். இதை பெரிய மண்டபம் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து நாள் அலைஞ்சேன். வேகாத எப்படி முடிக்கணுன்றதுக்காகவே. ஆனால் மண்டபம் ஓரளவு செட் ஆகி போச்சு. அவங்களும் பார்த்து இப்போ சாப்பாடுக்கு மற்ற செலவுலாம் பார்த்துன்னு இருக்கிறேன். ஆனால் இது சிறப்பாக கண்டிப்பாக அமையும். பெரிய வெற்றி அடைஞ்ச மாற்றுத்திறனாளிக்கு இது ரெகுலராக அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் பண்ண மாதிரி பிளான் வேணும். ஆனால் எனக்கு குறிக்கோளை மாற்றுத்திறனாளி கல்யாணம் ஆகணும்.
அதுக்கு என்ன வழி?
ஐயா ஐயா வந்து என்ன ஒரு குறிக்கோள்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஏழை பெண்கள், அதுக்கப்புறம் மறுமணம் ஆகக்கூடிய பெண்கள்லாம் வந்து ஒரு வாழ்வு கொடுத்தா அது ஒரு புண்ணியம் தானே. அதனால ஒரு புண்ணிய காரியத்துக்கு செய்யறாரு. நம்மளால முடிஞ்சது மீடியாவில் ஒரு சப்போர்ட் பண்ணலாமேன்றதுக்காக தான் ஐயா கிட்ட வந்திருக்கோம். ஆஹ் பாக்குற மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
மாற்றுத்திறனாளி எல்லாருமே முடிஞ்ச ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து கலந்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்தீங்கன்னா மாற்றத்தோட போவீங்க. மாற்றோட ஒரு ஜோடியோட வரும். அட்ரஸ் அட்ரஸ் சொல்லிடலாமா?
அட்ரஸ் சொல்லு.
அதாவது அம்பத்தூர் ஓட்டியில் இறங்கினா அங்கேருந்து கேர்ள்ஸ் ஸ்கூல் ஆப்போசிட்ல கரூர் வைஸ்ல பேங்க் பக்கத்துல சத் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கம் தான் பண்றோம். ஜூன் பதினஞ்சாம் தேதி காலங்காலத்துல பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். சாயங்காலம் நாலு மணிக்கு அன்னைக்கு வந்து மத்தியானம் உணவு ஃப்ரீ. செலெக்ஷன் ஆகுறவங்களுக்கு நாங்களே கவுன்சிலிங் வந்து பின்னாடி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ஆ, ஆ, ஆ. அதனால வந்து நிறைய மக்கள் பார்த்ததுக்கு அப்புறம் பதிவு பண்ணி வச்சுங்க ஐயா கிட்ட. ஐயா மூலம் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சா நல்லது தானே. என்னங்க ஐயா?
ம் கண்டிப்பா கண்டிப்பாக சார். நேரம்
இப்போ உங்களுக்கு எப்படி மக்கள் பிஸி ஆகிட்டாங்களா, ஃப்ரீ ஆகிட்டாங்களா?
அதான் மணி இப்போ ஒன்பதரை மணி. கஸ்டமர் இன்னும் போல போய் அங்கே வந்திருக்கிற எல்லாம் வந்து நிறைய பேர். அதாவது நீங்க பண்ணதுலேருந்து ரொம்ப, ஆனால் மக்களுக்கு நம்ம திருப்தி ஆசை வந்து எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளை தேடி வரப்போ என்னால் முடிஞ்ச என்ன ஹெல்ப்போ நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன்.